மகளிர் உரிமை தொகை யாருக்கெல்லாம் கிடைக்கும், யாருக்கெல்லாம் கிடைக்காது, ஒரு புது லிஸ்ட்டே உருவாக்கி இருக்குங்க. தமிழ்நாட்டை சார்ந்த லட்சக்கணக்கான பெண்கள் பார்த்தீங்கன்னா புதுசாக மகளிர் உரிமை தொகை கோரி விண்ணப்பம் விண்ணப்பிச்சிருந்தாங்க. இவங்களோட விண்ணப்பம் ஏற்கப்பட்டுச்சா, இவங்களுக்கு மாதம் மாதம் 1000 ரூபாய் வருமா வராதா, ஏன் எனக்கு இன்னும் எஸ்எம்எஸ் வரல இப்படின்ட்டு 1000 கேள்விகள் கேட்டு அவங்க மனசில் ஓடிட்டுருக்கோம்.
நீங்கள் கேட்குற எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்கிறாப்புல ஒரு புது அப்டேட் வந்து தமிழக அரசாங்க கிட்டேருந்து கிடச்சிருக்குங்க. உங்களுடன் Stalin முகாமில் விண்ணப்பிச்சிருந்த எல்லாருக்கும் மகளிர் உரிமை தொகை கிடைக்குமா கிடைக்காதா, மகளிர் உரிமை தொகைக்கான புதிய தளர்வுகள் வந்து நிறைய கொடுத்துருக்காங்க. அந்த தளர்வுகள்லாம் என்னென்ன, உங்கள் அக்கௌண்ட்டில் என்னைக்கு பணம் வரும், அரசு அதிகாரிகள் வந்து என்னைக்கு வெரிஃபிகேஷன் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா தகவல்களுமே ஒரு புது லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. அது என்னென்ன தகவல்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கீழே இருக்கிற வீடியோவில் லிங்க் கொடுத்துருக்கேங்க. அந்த வீடியோவை கிளிக் பண்ணீங்க அப்படின்னாக்கா உங்கள் கேள்விகள் எல்லாத்துக்குமான முழு டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருப்போம். ஏன்னா ஷார்ட்ஸில் நம்ம விரிவாக பார்க்க முடியாது, அதனால விரிவான வீடியோ போட்டிருக்கேன். தேவைப்படுறவங்க கீழே கிளிக் பண்ணி வீடியோவை போய் பார்த்து உங்களுக்கு தேவையான அனைத்து தகவல்களும் பார்த்துக்கோங்க. அடுத்த அப்டேட் வரும்போது நான் மறுபடியும் இன்னொரு வீடியோ போடுறேன்.